குமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்கார வேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை காரணமாக பாடங்கள் சரியாக நடத்தப்படாததால் பல மாணவ மாணவிகள் தேர்வுகளில் தோல்வி அடைந்ததாக குற்றம் சாட்டி தற்போது பள்ளி வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது இந்த பள்ளியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக அறிவியல், சமூக அறிவியல் உள்ளிட்ட ஓவியம் உள்ளிட்ட பல்வேறு பாடப்பிரிவுகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு பாடங்களுக்கு ஆசிரியர் குறைவாக இருப்பதாகவும், ஒரு சில ஆசிரியர்கள் இந்த பள்ளியில் ஆசிரியராக இருந்து கொண்டு வேறொரு பள்ளியில் பணியாற்றுவதாகவும் குற்றம் சாட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளி வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதாவது காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளும் பள்ளி வாயிலேயே தங்களுடைய புத்தக பையை வைத்துவிட்டு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு பிறகு தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரியாங்குப்பம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சட்டமன்ற உறுப்பினரும் அதே போல கல்வித்துறையினர் முதன்மை அதிகாரி குலசேகரன் ஆகியோரும் வந்தனர். அவர்களும் மாணவ மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவருடன் வீராம்பட்டினம் ஊர் பஞ்சாயத்தாரும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஓரிரு வாரங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை சரி செய்யப்படும் என உறுதியளித்தனர். தொடர்ந்து அனைவரின் சமாதான பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்ட மாணவர்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டு வகுப்புகளுக்கு மீண்டும் சென்றனர். கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக இந்த வீராம்பட்டினம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிந்தனை சிற்பி சிங்கார உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை இருப்பதாகவும் ஏழு பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாத காரணத்தால் மாணவர்கள் இந்த நடைபெற்ற இந்த தேர்வுகளில் தோல்வி அடைந்ததாகவும் குற்றச்சாட்டி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் இந்த வீராம்பட்டினம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.
காணவில்லை, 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 காணவில்லை. இந்த பள்ளியில் சம்பளம் வாங்கும். காணவில்லை, காணவில்லை. அக்கறையற்ற.